Aanmeega Bhoomi அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சில பேர் குடும்பத்தில் எல்லாமே இருக்கு, தேவைக்கு அதிகமாக, அதாவது காசு பணம் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் வாங்கிக்கலாம், செஞ்சுக்கலாம், போகலாம் வரலாம், கார் இருக்கும், டிரைவர் இருப்பா, எங்கே வேணால் போகலாம், எந்த டைம் வேணாலும் போகலாம், கூட துணைக்கு ஒரு ஆள் இருப்பா, இதெல்லாம் இருக்குங்க. ஆனால் எனக்கு நிம்மதி மட்டும் இல்லை அப்படிங்கிறவா வீட்டு இந்த 3 பொருளை சேர்ந்த தண்ணீரை தினமும் வாசல் தெளிக்கும் போது தெளிச்சுண்டு வரணும், கொஞ்சம் கலந்து. அதே மாதிரி எவ்வளவு காசு பணத்தை வச்சுட்டு இருந்தாலும் அது வீட்டில் வந்து தங்க மாட்டேங்கிறது அப்படிங்கிறவாளும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது என்ன, அந்த நிம்மதி இல்லாத நரக வாழ்க்கைங்க எனக்கு அப்படின்னு சில பேர் புலம்புறதெல்லாம் நாம கேட்டிருப்போம். தேவைக்கு அதிகமாக இருக்கு, ஆனால் நிம்மதியாக ஒருபடி சாப்பாடு கூட சாப்பிட முடியல, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, நோய் பிரச்சனை, இப்படியே மன நிம்மதியை இல்லாமல் நாங்கள்லாம் தவிக்கிறோம் அப்படின்னு சில பேர் சொல்லுவா. இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு போகணும் அப்படின்னா மன நிறைவோட இந்த பரிகாரத்தை செஞ்சு நம்பிக்கை வேணும். முதல்ல நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்கோ. அது நல்ல தண்ணீரை எடுத்து அதில் சிறிதளவு பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள், நன்னாரி வேர், நல்ல தண்ணியாக இருக்கணும். இந்த 3 பொருளையும் போட்டு அப்படியே அந்த பாத்திரத்தை பூஜை அறையில் வச்சிடணும் முதல் நாள் இரவே. மறுநாள் காலையில் இந்த 3 பொருளையும் சேர்த்து வச்ச அந்த ஊறி இருக்கும் இல்லையா தண்ணி, அதை வாசல் தெளிக்கிறோம்ல, அந்த தண்ணியில் கொஞ்சம் கலந்துக்கோங்க. அதை அந்த வாசனையெல்லாம் இறங்கி இருக்கிறதுனால அந்த வாசனை அந்த தண்ணியில் தெளித்து கோலம் போட்டு இப்படி தினம் செஞ்சுண்டு வாங்கோ, மன நிம்மதி தானாகவே வரும். உங்களுக்குள்ளே இருந்த சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது எல்லாமே போயிடும். அது நீங்களே பார்ப்பீங்க. எது ஒன்றும் பொறுமையாக செய்யணும். 2 நாள் 3 நாள் செஞ்சுட்டு எனக்கு சரியா இல்லை அப்படின்னு நிறுத்திடக்கூடாது. ஒன்ஸ் ஒரு தரம் ஆரம்பிச்சாச்சுன்னா அது உங்களுக்கு ஹேபிட்டாக போயிடும். அதையே தொடர்ந்து செய்யுங்க. ஏற்கனவே முன்னாடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், பச்சை கற்பூரம் போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி, அதாவது பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சா அந்த இடமே கம கமன்னு இருக்கும் இல்லையா, அதுதான் அந்த நன்னாரி வேறு. எதுக்கு சொல்கிறோம், அது குளிர்ச்சியை தரும் நமக்கு உடம்புக்கு. நம்ம பானையிலெல்லாம் போட்டு தண்ணி குடிக்கும்போது அதை போடுவோம். இதில் மருத்துவ குணங்களும் நிறையா இருக்குது. அதே சமயம் மருத்துவ குணங்களும் அந்த குளிர்ச்சியும் சேர்ந்து நமக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதே மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு அந்த குளிர்ச்சியை தானாகவே கொண்டு வந்து சேர்த்துடும். மஞ்சளோட குணநலம் எல்லாருக்குமே தெரியும், அது நல்ல ஒரு கிருமி நாசினி. பச்சை கற்பூரங்கிறது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அந்த 3 பொருளும் ரொம்ப குறைவான அளவு ஒரு தண்ணீரில் சேர்த்துண்டாலே போதும், இதனோட வாசம் அந்த தண்ணியில் இறங்கணும், அவ்வளவுதான். அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வீடுங்களில் எங்கெங்கே மூளை முடுக்கில் கூட தெளிச்சு விடலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை செய்ய முடியல எனக்கு அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை காலையில் இந்த தீர்த்தம் கலந்த தண்ணீரை வாசலில் தெளிச்சுன்னு வந்தால் போதும். ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. சரி, இதெல்லாம் செஞ்சுட்டா எனக்கு மன நிம்மதி, சந்தோஷம், நிம்மதி எல்லாம் வந்துடுமா? வரும். அதுக்கு இந்த பரிகாரத்தோட நீங்கள் நல்லதை பேசணும், நல்லதை நினைக்கணும், அடுத்த வாளுக்கு கெடுதல் நினைக்காம அவளுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யணும். இந்த காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பேசுறதுங்கிறதே மறந்து போயிடுது. அவசரம், எல்லாத்துலேயும் அவசரம், நிதானம் இல்லை. அந்த நிதானமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு சந்தோஷமாக நல்ல எண்ணத்தை மட்டுமே பேசணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாரோட மனசுலையும் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் நன்னா இருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கிற இந்த சூழல் நன்னா இருக்கணும்னா நீங்கள் இந்த போதனையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு நீங்கள் சொல்லலாம். யாரானு இந்த மாதிரி சண்டை போட்டுனுக்கா உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவாளாக இருக்கலாம், வேலைக்கு வர்றவாளாக இருக்கலாம், இல்லை கட்டட தொழிலாளர்களாக இருக்கலாம், யாரோ அயன் பண்ணுறவங்களா இருக்கலாம். உங்களுக்கு அதில் அவளுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் அவளுக்கும் இது ஒப்புதலாக இருக்கும். உங்களை சுற்றியும் அது நல்ல விஷயங்கள் எப்போதும் உங்கள் காதுலையும் கேட்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏன் பலன் தராது? கண்டிப்பாக பலன் உண்டு. நம்பிக்கையோட இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்கோ. இந்த தண்ணியை முத நாளைக்கு வைக்கிற தண்ணி அன்னைக்கு தீர்ந்துடும். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் தாராளமாக ஒரு சொம்பு. இப்போ காப்பர் பாத்திரம் ரொம்ப விசேஷம்னு சொன்னால் குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் அதில் காப்பர் பாத்திரத்தில் வைங்கோ. அது இன்னொரு அடிஷ்னல் விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் செஞ்சுட்டு வரும்போது ஏன் எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. Aanmeega Bhoomi அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.